அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தோன்னா, அடுத்த Bach flower remedy willow Salix vitellina எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அதனுடைய அந்த ட்விக்ஸ் அது எல்லாத்தையுமே வந்து பாயிலிங் மெத்தடில் ஆஃப் அன் ஹவர் பாயில் பண்ணி அதுலேருந்து வந்து மெடிசன் தயார் பண்ணுறாங்க. இந்த மெடிசனோட முக்கியமான கான்செப்ட் அப்படின்னு பார்த்தோன்னா விரக்தி, அதுதான் முக்கியமானது. அவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப டீப் சீட்டடாக இருக்கக்கூடிய ஒரு மனக்கசப்பு இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அவங்க கோபத்தை வந்து கோபத்தையோ அந்த அப்படியே அடக்க முடியாத அந்த கோபத்தோட அடுத்த ஸ்டேஜ் ரேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அது அது எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து சப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிறதுனால வரக்கூடிய வ வயிறு வலி, அதனால் வரக்கூடிய தலைவலி, வ அதனால் வரக்கூடிய ஒரு டிப்ரெஷன், ஹார்ட் பீட்டில் இர்ரெகுலராக ஹார்ட் பீட்டு, ஹார்ட் ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி ஹைப்பர் டென்ஷன், கான்ஸ்டிபேஷன், நாள்பட்ட வந்து இருமல், இது எல்லாத்துக்குமே வந்து அந்த கோபத்தை வந்து அடக்கி வைக்கிறது தான் முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. அப்போது அவங்களுடைய து துரதிர்ஷ்டம், அவங்களுடைய மிஸ்ஃபார்ச்சூனுக்கு வந்து அடுத்தவங்களை வந்து குறை சொல்கிறது. அப்போ ஒரு திருப்தி இல்லாத தன்மை இருக்குது. அவங்கள பற்றி அவங்களே வந்து ஒரு கழிவிறக்கம், செல்ஃப் பிட்டி அந்த மாதிரி. அப்போது ஒரு அந்த விரக்தி நிலையில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து என்னை யாரும் சரியாக நடத்தலை அப்படின்ற மாதிரி இருக்கும். என்னைய வந்து அவங்க வந்து எனக்கு சரியான நியாயமாக நடந்துக்கலை, நியாயமே எனக்கு நடக்கலை, அநியாயம்தான் நடக்குது, அந்த மாதிரி ரியாலிட்டியை வந்து ஒரு ஒத்துக்கக்கூடிய மனப்பான்மை அவங்களுக்கு இருக்காது. அப்போது அவங்களுக்கு வந்து சிம்பத்தி அப்படின்ற ஒரு ஒரு இரக்கமோ, அடுத்தவங்களுக்கு மேலே காமிக்கக்கூடிய ஒரு கம்பேஷன் அந்த மாதிரி எந்த ஒரு உணர்வுமே இருக்காமல் ஒரு அதுலேருந்து விலகி இருப்பாங்க அவங்க. அப்போது நடிக்கிறது, அவங்களுக்கு வர்ற கம்ப்ளைண்ட்ஸ்க்கு எனக்கு இதனால தான் இப்படி வந்தது அந்த மாதிரி வந்து ஒரு இல்லாத ஒன்றை எக்ஸாஜரேட் பண்ணி அந்த மாதிரி நடிக்கிறது, அந்த மாதிரி ஃபிக்ஸட் ஐடியாஸ் வச்சுக்கிறது. அப்புறம் வந்து என்னுடைய விதி தான் வந்து என்னை துன்புறுத்துது, என்னை வந்து முறியடிக்குது, அந்த மாதிரியான சில தாட்ஸை வச்சுப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு எப்போவுமே வந்து என்னை யாரும் சரியாக நடத்தலை அப்படின்ற ஒரு தாட் இருக்கிறதுனால எப்போதுமே ஒரு ஒரு க்ரீஃப் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது அவங்களுடைய து துரதிர்ஷ்டத்தை பற்றி அவங்களுக்கு ஒரு கவலை இருக்கிறதுனால மற்றவங்க யாராவது ரொம்ப வந்து அதிர்ஷ்டம் வந்துச்சு, நல்லா இருக்காங்க அப்படின்றத அவங்களால ஏற்றுக்க முடியாது. இவங்களும் என்னோட இதுக்கு வந்துடணும், அவங்களுடைய வந்து இப்போ துரதிர்ஷ்டம் வந்து என்னைய மாதிரியே வந்துடணும், என் பின்னாடி அவங்க வரிசையில் வந்துடணும், அந்த மாதிரி அவங்களுடைய துரதிர்ஷ்டத்தை பற்றி அவங்க வந்து புலம்பிக்கிட்டே இருப்பாங்க.
அப்போது எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் எக்ஸாசரேட் பண்ணுறது, அப்போ வந்து அவங்களுடைய விஷயத்தை வந்து மற்றவங்கள ஒரு பலிகடா ஆக்குறது. உன்னால தான் இப்படி ஆச்சு, இல்லாட்டி நான் சரியாக பண்ணியிருப்பேன் அப்படின்னு ஸ்கேப் கோட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பலிகடா வந்து அவங்க செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. நான் இந்த விஷயத்தை பண்ணேன், இடையில வந்து நீ வந்து கரண்டியை போட்டு இப்படி பண்ணிட்ட, அதனால தான் என் சமையல் கெட்டுருச்சு, அதர்வைஸ் நான் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி ஒரு ஆளை எப்பயுமே வந்து ஒரு பலிகடாவை வச்சுக்கிறது. மன்னிக்கிற மனப்பக்குவம் எப்போதுமே இருக்கிறது கிடையாது. எப்போ பார்த்தாலுமே ஒரு திருப்தி இல்லாத ஒரு தன்மை இருக்குது. அப்போது அவங்க வந்து மெயினாக வந்து அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் அப்படின்றதுல வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. அப்போது ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷனே பார்த்திங்கன்னா ஒரு கசந்த மாதிரி, இப்போ நம்ம வாயில் கசக்குதுன்னா நம்மளுடைய முகம் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி வச்சுக்கிறது. அப்புறம் அந்த போஸ்சர் இந்த மாதிரி அதுலேயே வந்து ஒரு ரிஜிடிட்டி, மனசுக்குள்ளே இருக்க அந்த அழுத்தம் வந்து வெளியிலையும் தெரிகிற அளவுக்கு. அதனால அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரும்போது புலம்பிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு என்ன போகிறாங்கன்னா அவங்களே அவங்கள வந்து துன்பப்படுத்திக்கிறது. அந்த மாதிரி தூக்கமின்மை இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பகலில் வந்து தூங்காமல் நைட்டில் வந்து ரொம்ப அவங்களுக்கு கஷ்டம் கொடுத்த அந்த விஷயங்களை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்குது. அதனால நைட்லேயும் தூக்கம் வராமல் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தோன்னா அவங்க விரும்புகிற அவங்க கூட இருக்க நபர்களுக்கு தான் எல்லாமே பொதுவாக அவங்க பண்ணுறது நினைக்கிறது எல்லாமே. ஸோ ஹோமியோபதி ரெமடிஸ், மற்ற ரெமடிஸ் என்ன நம்ம வந்து கம்பேர் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோன்னா, நேட்ரம்யூர் அவங்களுக்கு அந்த நைட்டு ஃபுல்லாக ந நடந்து முடிந்த, அதாவது அவங்களுக்கு மனக்கசப்பு ஏற்பட்ட விரக்தி ஏற்பட்ட விஷயங்களையே திரும்ப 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 நினச்சிட்டே இருக்குது. அதனால வரக்கூடிய மூச்சு விட சிரமம், நைட்டு தூக்கம் வரல, அந்த மாதிரி ஒரு ஏங்கி மூக்கி மூச்சு விடுறது, அந்த மாதிரி கேஸ்ட்ரிக் அல்சர், ஹைப்பர் டென்ஷன், அது எல்லாமே அவங்களுக்கு வந்து அந்த க்ரீஃப் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு எயில்மெண்ட்ஸ் ஃப்ரம் அதுதான் அவங்களுடைய காசாக இருக்கும். அப்புறம் நேட்ரம் கார்ப், அவங்களுக்கு வந்து வெயில் ஒத்துக்காது. அப்புறம் வந்து என்னென்னா ஒரு குறிப்பிட்ட மக்களை மட்டும் பிடிக்காது. அந்த அதாவது எல்லாத்தையும் பிடிக்காது, இன்லாஸ் அந்த மாதிரி வேறு, குறிப்பிட்ட மக்களை மட்டும் குறிப்பிட்ட பீப்புள்ஸை பார்க்க மட்டும் பிடிக்காது. அவங்களுக்கு வெயில் வந்து ஒத்துக்காது. அதனால வரக்கூடிய தலைவலி, ஓவர் எக்ஸர்ஷன், அதனால வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வந்து நேட்ரம் கார்பில். அதில் வந்து க்ரானிக் இன்ஃப்ளமேஷன் ஆஃப் லிவர், அப்புறம் இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம், அதெல்லாம் அதிலே வந்துடும். அடுத்த ரெமடி என்னன்னு பார்த்தோன்னா கோலோசிந்த். அது வந்து அதோட ஆங்கரை வந்து வெளியில் காமிக்காதனால வரக்கூடிய தலைவலி, அதனால் வரக்கூடிய வயிறு வலி எல்லாமே வந்து அந்த ரெமடியில் வரும். அவங்களுக்கு வந்து ரெண்டாக குமிஞ்சா இந்த மாதிரி மேல் உடம்பு வந்து கீழ்ப்பகுதி வரைக்கும் ஃபுல்லாக குனிஞ்ச மாதிரி பெண்டிங் டபுள், அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். அவங்களுக்கு தூக்கமின்மை, அது மாதிரி இன்டைஜஷன், அது மாதிரி அவங்களுடைய ஒரு ஈகோ வந்து ஹர்ட் பண்ண மாதிரி நினச்சிப்பாங்க. அது மாதிரி கார்சினோசின் வந்து ரொம்ப வருஷமாக வந்து சின்ன அந்த அம்மா அப்பாவுடைய ப்ரெஷர்லேயே வளர்க்கப்பட்ட குழந்தைகள், அவங்களுக்கு வந்து இந்த ரெமடி ஆப்டாக பொருந்தும். சின்ன வயசுலேயே வந்து பொறுப்புகளை வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ கார்சினோசினை இதை கம்பேர் பண்ண முடியும். கார்சினோசினுக்குமே அந்த கோலோசின்த்தோட அதே மொடாலிட்டிஸ்லாம் வரும். நல்லா குனிஞ்சால் அவங்களோட தொந்தரவெல்லாம் நல்லாயிருக்கும். அடுத்து செப்பியா பார்த்தோன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ், ரொம்ப லவ் பண்ணுற ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃபஸ்ட்டு சர்க்கிளில் இருக்க அந்த மேம் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட தான் அவங்களோட விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் காமிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளேயே அந்த ஃபீலிங்கை வந்து அடக்கி வச்சுருப்பாங்க. ஸோ பொதுவாக வந்து நம்ம மெடிசன் கொடுத்து ஒரு ஒரு முன்னேற்றமே இல்லை, ஸ்டாக்னேஷன் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து செப்பியா கொடுக்க சொல்லுவோம். இதே மாதிரி அவங்க உள்ளுக்குள்ளேயே வந்து அந்த அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாமே போட்டு வச்சுருக்கிறதுனால அதனால வரக்கூடிய ஒத்த தலைவலி, தலைவலி, அப்புறம் நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குது, லிவர் கேல் பிளாடர் பெத்தாலஜி அந்த மாதிரி, அப்புறம் வந்து அரிப்பு வரக்கூடிய தன்மை, சோரியாசிஸ், அந்த தூக்கமின்மை, தூக்கம் தூங்கும் போது பிறண்டு பிறண்டு பழுக்கிறது, படுத்துகிட்டே இருக்கிறது, சரியான ஒரு ப்ராப்பரான ஸ்லீப் இல்லாமல் அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் எல்லாமே நம்ம வந்து செப்பியாக யோசிக்க முடியும். அடுத்து வந்து பல்செட்டிலா அண்ட் ஸ்டாஃபிசாக்ரியா. பல்செட்டிலா வந்து ரொம்ப மைல்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அட்டென்ஷன் சீக்கிங் இருக்கும், அடுத்தவங்க கிட்ட அடுத்தவங்க நம்மளை கவனிக்கணும் அந்த மாதிரி. அவங்களுக்கு வரக்கூடிய கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தோன்னா அவங்கள பற்றி அவங்க செல்ஃப் பிட்டி அந்த மாதிரி ஒரு அந்த விரக்தி நிலை அது எல்லாமே இருக்கிறது, தலைவலிக்கிறது, அப்புறம் வந்து டிஸ்மனோரியா, அந்த மாதிரி பெயின்ஃபுல் மென்சஸ், இல்லை மென்சஸே வராமல் இருக்குது, அர்டிகேரியா, இன்சோம்னியா, அந்த மாதிரி திரும்ப திரும்ப வரக்கூடிய தாட்ஸ்னால அவங்களுக்கு வந்து தூக்கமின்மை இருக்கும். ஸ்டாஃபிசாக்ரியா வந்து எப்படின்னா அவங்க கோவத்தை வெளிப்படுத்தாமல் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கும்போது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவுட் பர்ஸ்ட் ஆகிட்டு தூக்கி எறிகிறது, அந்த மாதிரி ரொம்ப அப்யூசிவ் லாங்குவேஜ் பேசுகிறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து வரக்கூடிய கம்ப்ளைண்ட் எல்லாமே வந்து அந்த இருதய படபடப்பு, கேஸ்ட்ரிக் அல்சர், அப்புறம் பார்த்தோன்னா வந்து மென்டல் ஓவர் ஆக்டிவிட்டி இருக்கிறதுனால நைட்டு ஃபுல்லாக வந்து முழிச்சிட்டே இருக்குது, பகல் ஃபுல்லாக தூங்கிட்டு இருக்குது. அதில் பார்த்தோன்னா சிங்கிள் ரெமடியாக இருக்கும் ஸ்டாஃபிசாக்ரியா. அந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன், இந்த மாதிரி ப்ராப்பராக அந்த ஸ்லீப் இல்லாதனால வரக்கூடிய எல்லா கம்ப்ளைண்ட்டுமே அவங்களுக்கு இருக்கும். அடுத்த ரெமடி பார்த்தோன்னா பிளாட்டினா. பிளாட்டினால வந்து அவங்களுக்கு ஒரு பாராட்டுதல், அவங்களுக்கு உரிய பேர் அவங்களுக்கு வேணும். அது கிடைக்காத பட்சத்தில் பார்த்திங்கன்னா ஈவன் அவங்க கூட இருக்க ரொம்ப நெருக்கமானவங்களே கூட கொல்கிற அளவுக்கு துணிவாங்க. அவங்க எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் அவங்களுக்கு வேணுங்கிறது கிடைக்கலன்னா அவங்கள கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்து ரெஸ்டாக்ஸ் வந்து ரொம்ப ரிஜிடாக இருப்பாங்க. அதாவது வெளிப்புற உடம்பும் சரி, அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே எமோஷ்னலாகவும் சரி ரொம்ப வந்து ரிஜிடாக இருப்பாங்க. ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு.
அப்போ ரொம்ப வேலை செய்யும்போது ஓவர் எக்ஸர்ஷன் இதனால் இருக்கும்போது அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஸ்டார்ட் ஆகும். அதனால் வரக்கூடிய கோபங்கள், அப்போது நான் யாரையாவது கொன்றுவேனோ அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் வரக்கூடிய ஹெட்டேக், ஹார்ட் பால்பிட்டேஷன், அந்த மாதிரி ருமாட்டிசம், ஜாயிண்டில் வரக்கூடிய எல்லா கம்ப்ளைண்ட்டு, பேக் பெயின், அப்புறம் ஸ்கின் அலர்ஜிஸ் எல்லாத்துக்குமே வந்து ரெஸ்டாக்ஸ். அதே ஃபேமிலியில் அனகார்டியம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணிவிட்டு என்னையெல்லாம் வந்து ஒரு ஃபேராகவே ட்ரீட் பண்ணல, எல்லாருக்குமே எனக்கு அநீதி தான் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிப்பாங்க. அப்போது ரொம்ப வந்து ஒரு க்ரூவாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் அவங்களுக்கு. அதனால் வரக்கூடிய தலைவலி, செஸ்ட் பெயின், அதனால் வரக்கூடிய கேஸ்ட்ரைட்டிஸ், கேஸ்ட்ரிக் அல்சர், எக்ஸிமா, இது எல்லாத்துக்குமே வந்து அந்த ரெஸ்டாக்ஸ் ஃபேமிலி, த அனகார்டியம் அது வந்து நம்ம கொடுக்க முடியும். அடுத்த ரெமடி வந்து இக்னீஷியா. நாட்ரமியூர் சொல்லிட்டு இக்னீஷியா சொல்லாமல் நம்ம விட முடியாது. அவங்களுக்கு வந்து ஒரு க்ரீஃப்லேருந்து ஆரம்பித்த கம்ப்ளைண்ட் இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணி அடுத்தவங்ககிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது முடியவே முடியாது. அதனால அவங்க வந்து திரும்ப திரும்ப அதவே நினச்சிட்டு யார்ட்டையுமே சொல்லாமல் இருக்கிறதுனால வரக்கூடிய எல்லா கம்ப்ளைண்ட்டுமே ஒரு ஒரு பே ஏதாவது பேசும்போதே வந்து ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டுக்கிட்டே பேசுகிறது அந்த மாதிரியான இருக்கும். ஒரு ஆள் மேலே அன்பு வச்சாங்கன்னா அவங்கள தவிர வேறு எதுவுமே அவங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது, அந்த மாதிரியாக இருப்பாங்க. இது மாதிரி ஃபிசிக்கலாக வரக்கூடிய பேக் பெயின், ஆர்த்ரைட்டிக் பெயின், தூக்கமின்மை, ஒன்று தூக்கமே இருக்காது, இல்லைன்னா தூங்கிக்கிட்டே இருக்குது, ரெண்டு எக்ஸ்ட்ரீமே அவங்களுக்கு இருக்கும் இக்னீஷியாவில். ஆலோஸ் வந்து அவங்க எப்போதுமே ஒரு வருத்தத்தை மனசில் வச்சுட்டே இருப்பாங்க, அதை வந்து தாங்கி பிடிச்சிட்டே இருப்பாங்க. அதனால வந்து அவங்களுக்கு ரொம்ப தியாகம் பண்ணுற மாதிரியான ஒரு நினப்பு இருக்கும் எப்போதுமே. மற்றவங்களுக்கு எதிராக பேசுகிறதோ அந்த கேரக்டரை வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்பாங்க அவங்க. அதனால லிவரில் வரக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருக்கட்டும், இன்டெஸ்டைனில் வரக்கூடிய கம்ப்ளைண்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி டயரியா, அந்த மாதிரி காலையில் எந்திரிக்கும் போதே வந்து ஒரு ஒரு டயரியா போகிற டெண்டன்சியோடு தான் எந்திரிப்பாங்க. அப்போது தூங்கலான்னு போகும்போது தான் அவங்களுக்கு நிறைய தாட்ஸ் வந்து மைண்டில் வந்துகிட்டே இருக்கும். அடுத்த ரெமடி வந்து இப்பிகாக். அவங்களுக்கு வந்து எதுலேயுமே ஒரு திருப்தி இருக்காது. அதனால் வரக்கூடிய தலைவலி, ப்ராட்டஸ்ட் கஃப்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குது. சாப்பாடு பார்த்தாவே சுத்தமாக அவங்களுக்கு பிடிக்காது. மவுத்தில் ரெண்டு கார்னருமே, மவுத்தோட ரெண்டு கார்னருமே வந்து கீழே இறங்கி இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும் அவங்களுக்கு. இந்த ப்ரா ப்ராட்டஸ்ட் கஃப், அதாவது ஒரு ஹேபிட்டாகவே இருமுறது வந்து ஸ்டாபிசாக்ரியா, கோலோசிந்த், இப்பிகாக் மூணு ரெமடிலையுமே சொல்லியிருக்காங்க.
அப்புறம் ஒரு கிராம்ப் லைக் பெயின் இருக்கும். எல்லா கம்ப்ளைண்ட்டோடையும் அவங்களுக்கு வந்து ஒரு ஒமட்டல் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் நாக்கு பார்த்தோன்னா நாக்கை த நாக்கை காமிக்க சொல்லி பார்க்கும்போது க்ளீனாக இருக்கும் அந்த நாக்கு. அவங்களுக்கு எந்த விதமான கோட்டிங்குமே இருக்காது. நாக்கு நாக்குக்கு வந்து க்ளீனாக இருக்கும். அவங்களுக்கு மற்ற கம்ப்ளைண்ட் வந்து அந்த ஸ்கின் கம்ப்ளைண்ட் வந்து சப்ரெஸ் பண்ணிவிட்டு அதை ஆயின்மெண்ட் போட்டு சப்ரெஸ் பண்ணி கொஞ்ச நாள்லேயே சரியாக இருக்கும். அதனால வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸு. அப்புறம் பார்த்தோன்னா தூக்கமின்மை, அப்புறம் வந்து அந்த வேர்க்கூர் மாதிரி வரக்கூடிய எரப்ஷன்ஸ், அது நாசியா, வாமிட்டிங், அது எல்லாமே சொல்லலாம். இதான் மேஜராக அந்த வில்லோ மெடிசனை பற்றி இந்த அசோசியேட்டட் ஆர் நம்ம கம்பேர் பண்ணி ரிலேஷன்ஷிப்பில் பார்க்கக்கூடிய ஹோமியோபதி ரெமடிஸும் பார்த்தோம். இன்னும் ஒரு ரெமடி மட்டும்தான் இருக்குது. அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.